மிக நெடுநாட்களாக தீராமல் தேங்கி இருக்கிறது. போக்குவரத்து கழகங்களுடைய நிலையும் மகிழ்ச்சி கொள்ளத்தக்கதாக இல்லை. அரசாங்கம் ஏற்கனவே ஒத்துக்கொண்டிருக்கிற சில விஷயங்களையும் இன்னும் நிறைவேற்றாமல் இருப்பது வருத்தமளிக்கிறது. போக்குவரத்து கழகங்களை அரசு போக்குவரத்தாகவே பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். தனியார் என்கிற அந்த முயற்சி எந்த வடிவத்திலும் வரக்கூடாது. கான்ட்ராக்ட் முறையிலே தொழிலாளிகளை அமர்த்துவது, பேருந்துகளை கான்ட்ராக்டுக்கு எடுப்பது, அல்லது நாம் பேருந்துகளை வாங்கி அதை கான்ட்ராக்டர் கையிலே கொடுத்து ஓட்ட வைப்பது, அல்லது மினி பேருந்துகள் என்கிற பேரிலே தனியாருக்கு ஆயிரக்கணக்கான பர்மிட்டுகளை கொடுத்து கிராமங்களை இணைப்பது இணைக்கிறோம் என்று செய்வது, இனிமேல் வேலைக்கு எடுக்கிற ஆட்கள் முழுவதும் அவுட்சோர்ஸ் மூலமாகத்தான் நாங்கள் வேலைக்கு பணிக்கு எடுப்போம் என்று சொல்லுவது, இது போன்ற எல்லா விஷயங்களும் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கிறது. சட்டமன்றத்திலேயே இது எங்களுடைய கொள்கை என்று அறிவித்திருக்கிற ஒரு அவலமும் நடந்திருக்கிறது. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் இது குறித்து கேட்டபோது, இந்த கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை அமர்த்துவது என்பது தற்காலிகமானது, டெம்பரரியாக இதை நாங்கள் எடுப்போம், கொஞ்ச காலத்துக்கு பிறகு நிறுத்தி விடுவோம், பிறகு நிரந்தர பணியாளர்களை சேர்த்துவோம் என்று அமைச்சர் பதிலளித்திருக்கிறார். ஆனால் அவர் பதிலளித்த பிறகும் ஒவ்வொரு கழகமாக டெண்டர் விட்டு கொண்டே இருக்கிறார். இப்போ திருநெல்வேலி கழகம், அது முடித்து இப்போ கோயம்புத்தூர் கழகம், அது முடித்து அடுத்த கழகத்துக்கான ஏற்பாடு என்று வரிசையாக கழகம் விட்டு கழகம் அவுட்சோர்ஸ் முறையிலே பணிக்கு ஆள் எடுப்பதற்கான டெண்டரை அறிவித்து கொண்டே இருக்கிறார். அதே மாதிரி மினி பஸ் விடுவதற்கு வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி இது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய கூட்டம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த அவுட்சோர்ஸ் விஷயத்தில் வெளிமுறையிலே எடுப்பது என்கிற அந்த விஷயத்தில் உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் ஒரு வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கிலே தனி நீதிபதி இது தவறு என்று ஒரு தீர்ப்பை கொடுத்தார். அரசாங்கம் இதை கைவிட வேண்டும் என்று தீர்ப்பை கொடுத்தார். அவர்கள் அப்பீலுக்கு போனார்கள். அப்பீலிலே அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று நீதிபதி, அதாவது பெஞ்சு ரெண்டு நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள். இந்த சொன்ன உடனேயே வேக வேகமாக எல்லா கழகங்களிலும் டெண்டர் விடுகிற வேலையை தொடங்கிவிட்டார்கள். நாங்கள் அது சம்ம அப்பீலுக்கு நாங்கள் போகிற போது அந்த அப்பீலில் அவங்க அஃபிடவிட்லேயே என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாங்கத்தின் கொள்கைப்படி இந்த அவுட் சோர்சிங் வேலையை நாங்கள் செய்கிறோம், தனியாரை இது இப்போ இப்போ கான்ட்ராக்ட் முறையில் பணிக்கு ஆள் எடுப்பதை செய்கிறோம் என்று அஃபிடவிட்லேயே எழுதி கொடுத்துருக்கிறார், நீதிமன்றத்திலேயே கொடுத்துருக்கிறார். ஆகவே இது கொள்கை என்று அரசு அறிவித்த நிலையிலே இது கடுமையாக ஆட்சேபனைக்கு உரியது. இதை எதிர்த்து எங்களுடைய சம்மேளனம் தொடர் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழியில்லை. அதற்கான தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம்.